என் அன்பு பிள்ளையே, எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிக அன்பு செலுத்து. இன்று உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள் நாளை அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. பெருமையும் சிறுமையும் சொல்லில் இல்லை குழந்தையே, நம் நடத்தையில்தான் உள்ளது. எவரையும் எதற்கும் எதிர்பார்க்காத வாழ்க்கையை வளர்த்துக்கொள். உன்னை சிறுமைப்படுத்துபவரையும் சிரித்து வெல்லு. நீ உன் தாய் தந்தையை பிரிந்து கலங்கும் போது உன் தந்தையாக உன்னுடன் இருக்கும் saiappa மீதியை நான் பார்த்துக் கொள்கின்றேன். தனிமையில் அழுகை, காரணம் தெரியாத சோகம், நலமா என கேட்டால் கொட்டிவிட தயாராயிருக்கும் கண்ணீர், அத்தனையில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன் குழந்தையே. நானே உனக்கு துணையாகவும் இருப்பேன். நீ உண்மையாக இருந்தால் பல சோதனைகளை சந்திப்பாய். நீ உண்மையாக இருந்தால் பல வேதனைகளை அனுபவிப்பார், பல நன்மைகளை இழந்திடுவார். ஆனாலும் நீ உண்மையாக இருந்தால் கடவுள் உன்னை திரும்பி பார்ப்பார். கடவுள் உன்னில் திரும்பி பார்த்தால் இழந்ததை அனைத்தையும் திரும்ப பெற்றிடுவார். இன்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்கள் நிகழ்த்தப் போகின்றேன். கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு குழந்தையே. குற்றம் சொல்ல ஆயிரம் காரணம் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு. அன்பு மட்டும்தான். நம்மை அன்பால் ஏமாற்றியவர்களுக்கு நாம் ஒரு நாள் நினைவுக்கு வருவோம். அந்த நாள் அதே அன்பால் அவர்கள் பிறரிடம் ஏமாறும் நாளாகத்தான் இருக்கும் குழந்தையே. ஓரளவுக்கு மேல் அடுத்தவர் விமர்சனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. குழப்பமே மிஞ்சும். வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும் குழந்தையே. நல்லவர்களுக்கெல்லாம் நல்லது எப்போதும் கொஞ்சம் தாமதமாகத்தான் நடக்கும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, கடைசி வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லையென்றால் பழையது என்று ஒதுக்கி விடுவார்கள். சோதனைகளை சாதனையாக்க முயல்பவனுக்கே வேதனைகளும் போதனைகளாக அமையும். சோதனைகளைக் கண்டு பயந்து துவண்டு விடாமல் அடுத்த அடியை எடுத்துவை. உனக்கு துணையாக நான் இருப்பேன். வாழ்க்கையில் வலி அவசியம். அதனால் மற்றவர்களின் வலியை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். பலர் வாழ்க்கையில் ஒருபோதும் துன்பப்படாததால் மற்றவர்களின் வலியை புரிந்து கொள்வதில்லை. தான் நான் எனும் அகம்பாவத்தை முற்றிலுமாக ஒழித்துவிடு. நான் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். நான் இருக்க பயம் என் குழந்தையே. உன்னை பற்றிய உன் எண்ணமே நீ யார் என்பதை உலகத்திற்கு காட்டும். உன்னை பற்றி உயர்வாகவே நினை.
உனக்குள் இருக்கும் உன்னை நம்பு. உன்னால் முடியாதது என்று ஏதும் இல்லை. உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் இருந்தால் உலகமே உன் காலடியில் தான் குழந்தையே. கடினமாக உழைத்தவர்கள் எல்லாம் முன்னேறிவிடவில்லை. கவனமாகவும் நம்பிக்கையுடனும் உழைத்தவர்களே வாழ்க்கையில் முன்னேறி உள்ளனர். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை குழந்தாய். உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றித்தான். உன்னை ஒருபோதும் நான் கலங்க விட மாட்டேன். உனக்கு எப்போது என்ன தேவையோ அப்போது உனக்கானதை கண்டிப்பாக தருவேன். உன் பரிசுத்தமான இருதயம் கொள்ளும் ஏக்கமே எனக்கு செய்யும் பூஜையாகும். என் பக்தன் வசிக்கும் இடமே என் இருப்பிடம். என்னை துதிப்பவர் இருக்கும் இடம் என்னிடம் அன்பு கொண்டோர் இருப்பிடத்திலேயே மசூதி, துவாரகாமாயி, சாவடி, தூணி, ஷீரடி ஆகியவையும் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுடைய இல்லமே என்னுடைய சமாதி மந்திரம். அன்பு குழந்தையே, உன்னில் முழுவதுமாக நானாகி போனேன் என அறிவேன். இருந்தும் உன் மனதில் உள்ள ஏக்கத்தால் நீ தவிக்கின்றாய் என்பதையும் அறிவேன். எல்லோருக்கும் ஆறுதல் அறிவுரை கூறும் நீ மனமுடைய கூடாது குழந்தையே. உன் நிறைவான ஆனந்தத்திற்கு நேரம் வரும். சிறிது காலம் பொறு. உனக்கு ஒரு மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவேன். ஒவ்வொரு செயலையை செய்யும் போதும் இது நடக்குமா என நம்பிக்கை இழக்காதே. உன்னுள் இருப்பது நான் அல்லவா? நான் நடத்துவேன். நம்பிக்கையுடன் செயல்படு குழந்தையே. உன் வீட்டை நான் பாதுகாத்து நிற்கின்றேன். நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம். பட்ட அடிகள் எல்லாம் அனுபவமாகட்டும். வலிகள் எல்லாம் வழிகாட்டி ஆகட்டும். வாழ்ந்து தான் பார்ப்போமே. வாழ்க்கையோடு சந்தோஷமாக சேர்ந்து. குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் பழக்கமல்ல. அது ஒரு விதமான மனநோய் குழந்தையே. என்னத்தான் நமக்கு நீச்சல் தெரிந்திருந்தாலும் சாக்கடையில் விழுந்துவிட்டால் எழுந்து வர வேண்டுமே தவிர அங்கும் நீச்சல் அடிக்கக் கூடாது. ஊக்கம் நிறைந்த உழைப்பாளி ஊசி முனையில் நடந்து கூட முன்னேறிடுவான். ஏக்கம் நிறைந்த சோம்பேறி ஆயிரம் ஏணிகள் இருந்தாலும் ஒரு அடி கூட நகர மாட்டான். சோம்பேறியா இருக்காதே குழந்தையே. சுறுசுறுப்போடு இரு. வெற்றி உனதே. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களை வாழத் தெரிந்தவர்கள். உனது கடந்த காலத்தை வைத்து உன்னை பற்றி முடிவு செய்து விடாதே. உன் எதிர்காலம் உன்னை வியப்பில் ஆழ்த்தும் என்பதை மறந்து போகாதே. உண்மையாய் இருப்பதால் தான் அதிகம் காயப்படுகின்றார். உரிமையாய் இருப்பதால் தான் அதிகம் கோபப்படுகின்றார். நேர்மையாய் இருப்பதால் தான் அதிகமாக சோதிக்கப்படுகின்றார். சோதனைகளெல்லாம் சாதனையாகும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. இனி கலங்காதே. உன்னருகில் நான் இருந்து உனக்கானதை நான் செய்வேன். உன்னை பற்றிய உனது அபிப்பிராயங்கள் தெளிவாக இருக்கும்போது அடுத்தவர் அங்கீகாரங்கள் அவசியமற்றது.
வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். தேவைக்கு தேடுவோரை தொலைப்பதில் தவறில்லை குழந்தையே. நடப்பது நடக்கட்டும், நடப்பதை மட்டும் நிறுத்தி விடாதே. உழைக்காத நேரம்தான் நமக்கு கெட்ட நேரம். உழைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நல்ல நேரம்தான். யாரையும் திருத்துவதற்கு மனிதனை படைக்கவில்லை இறைவன். தவறு செய்யாமல் வாழவும் தவறினால் தன்னைத்தானே திருத்திக் கொண்டு வாழவுமே படைத்துள்ளான். கடந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் வலம் வரவிருக்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும் குழந்தாய். ஏனென்று கேட்பவன் கெட்டவன், ஆம் என்று சொல்பவன் நல்லவன். இதுதான் நம் சமுதாயத்தின் கோட்பாடாக இருக்கின்றது இப்போது. மனிதனை நம்புகின்றவன் தான் பயந்து கொண்டே இருப்பான். கடவுளை நம்புகின்றவன் எதற்காகவும் என்றைக்குமே பயப்பட மாட்டான். நான்கு நபர்களை வெறுக்காதே. தாய், தந்தை, சகோதரன், சகோதரி. நான்கு நபர்களுடன் கடினமாக நடக்காதே. அனாதை, ஏழை, முதியவர், நோயாளி. நான்கு நபர்களை புறக்கணி. மடையன், சுயநலக்காரன், முட்டாள், சோம்பேறி. நான்கு நபர்களுடன் சேர்ந்து இரு. மன தூய்மை உள்ளவன், வாக்கை நிறைவேற்றுபவன், கண்ணியமானவன், உண்மையானவன். உன் மனம் எப்படி என்பதையும் உன் சூழ்நிலையில் அதை எப்படி திசை மாற்றி உன்னை சித்தரிக்கின்றது என்பதையும் நான் அறிவேன் குழந்தாய். உன் மனம் காயப்பட்டு ரணமாகி உள்ளது. உனக்கான பாதுகாப்பாய் உன்னையும் உன் குடும்பத்தையும் என் உயிராய் சுமக்கின்றேன். பின்பு எப்படி உன்னை நிர்கதியாய் விடுவேன்? உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையை சற்று யோசித்துப் பார். வித்தியாசம் நிறைய இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வாய். ஒரு பூ பூக்க அது மொட்டாய் இருக்கும்போது அது பூவாய் மலர அது எதிர்கொள்ளும் விஷயங்கள் என்னவென்பதை நீ அறிவாயா? அதுவும் உயிருள்ள ஒரு ஜீவன்தான். ஆனால் அதற்கான நேரம் இவ்வுலகில் ஒரு நாள்தான். அது பூவாய் பூக்கும் அற்புதத்தை யாரும் கண்டதில்லை. ஒரு நாள் ஆயுள் கொண்ட அந்த மொட்டு பூவாய் பூக்க அது சந்திக்கும் விஷயங்கள் அதிகமான சூரிய வெளிச்சம், அதிகமான மழை, பனி, சில நேரம் சூரிய வெளிச்சமும் தண்ணீரும் இல்லாமல் கூட போகலாம். ஆனால் இவையெல்லாம் அதற்கு சவாலான விஷயம்தான். அதை தாண்டி அது பூக்கின்றது. இப்படி ஒரு நாள் ஆயுளாய் கொண்ட பூ இவ்வளவு தைரியமாக செயல்படுகின்றது என்றால் வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கடந்து அதில் உன்னால் வெற்றி என்ற மலராய் பூக்க முடியும். உனக்கு துணையா உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகின்றது. எறும்புக்கு சக்கையே போதுமானதாக இருக்கின்றது.
தோட்டம் கிடைக்கும் போது யானையாயிரு, சக்கை கிடைக்கும் போது இரும்பாயிரு. வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கு இடமிருக்காது குழந்தையே. என் தங்கமே, பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நம்பிக்கையை கொடு. ஆயுள் முழுவதும் அதுவே போதுமானதாக இருக்கும். வாழ்க்கையின் சிறந்த பாடத்தை கற்றுத் தருவது வறுமையும் தனிமையுமே. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பதும் தவறு. பாசமில்லாத இடத்தில் பழகுவதே தவறு குழந்தையே. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் எந்த உறவிடம் இருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே. அடுத்த அடி நிதானமாக வைத்தால் வாழ்வில் குறித்து வைத்த எல்லையை அடையலாம். நாம் நாமாக இருப்போம். மற்றவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லை என்பது நம் பிரச்சனை அல்ல, அது அவர்களின் பிரச்சனை. நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகிறாய். நீ உன்னை பலவீனம் என்று நினைத்தால் பலவீனமாக ஆகிவிடுகிறாய். நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆகிவிடுவாய். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. வாழ்வில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்கள் தனது மனநிலையை எவ்வாறு அமைதியாக வைத்துக் கொள்வது என்பதை கற்றுக்கொள்வதே வாழ்க்கையின் மிக முக்கிய பாடமாகும். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்போதும் நினைவில் கொண்டு வராதே. அது உன் நிம்மதியை இழக்க செய்யும். பிறர் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் எத்தனை வலிகள் உள்ளது என்பது உன் சாயப்பாவாகிய எனக்கு மட்டுமே தெரியும். கலங்காதே குழந்தையே, உன் கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு தீர்ந்தது. இனி நீ மகிழ்ச்சியாக கொடிகட்டி பறக்கப் போகின்றா. மகிழ்ச்சி கிடைக்கவில்லை என்பதை விட மற்றவரை மகிழ்ச்சிப்படுத்தினாலே கடவுள் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் பாடமாக எடுத்துக்கொண்டால் அடுத்து வரும் நிகழ்வுகளை எதிர்க்க கடினமாக இருக்காது குழந்தையே. என் வைரமே, உன்னுடைய ஆழ்மனதில் எப்பொழுது உன்னால் முடியும் என்று எண்ணுகின்றாயோ அதன் பிறகு உனது வெற்றியை எவராலும் தடுக்க இயலாது குழந்தையே. அனைத்தும் உன்னில்தான் இருக்கின்றது. கலங்காமல் தைரியத்தோடு இரு. யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. உன்னுடைய தந்தையாக இருந்து நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். என்னுடைய வார்த்தைகளை மட்டும் எப்பொழுதும் சிந்தனையில் வைத்துக்கொண்டு முகமலர்ச்சியோடு வாழ்க்கையை ஆரம்பித்துக்கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரக்கூடிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி தருவேன். அதுவரை நீ பொறுமை, நம்பிக்கையோடு கோபத்தை தவிர்த்து நில் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு இருக்கும். உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை நினைத்துப் பார். நீ பிரச்சனைகளை சுலபமாக கடந்து வருவாய். தயாராக இரு. நீ நினைத்தது விரைவில் நடக்கும். நான் நடத்தியே தீருவேன். நான் இருக்க பயம் என் குழந்தையே. உனக்கு தேவையானது அனைத்தையும் நான் தருவேன். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
நீ உயிராய் நேசித்த உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது. உன் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். கர்ம வினைகள் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் அனைத்தும் நசிந்துவிடும் குழந்தையே. என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். நீ தேடி சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி தானாக வெகு சில நாட்களில் வந்து உன் வாசல் கதவை தட்டும். அதை பெற்றுக்கொண்டு என்னை பார்க்க விரைந்து வா தங்கமே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் மங்களமே உண்டாகும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன்னினைவில் உன் saiappa.